ஃபஸ்ட்டு மில்கிங் மிஷினில் பால் கறக்குறோம். பால் வருது, இந்த தெரியுது பாருங்க. மகாலட்சுமி கிட்ட தான் மொதல் ஆரம்பிச்சிருக்கிறோம்.
தங்க பிள்ளை தான்.
மயில் பிள்ளை நல்லா காட்டுமா, இது ஒண்ணும் பயப்படாதீ.
இதுல இருந்து இதுக்கு போகுது பால். வேலை ஈஸியான வேலைமா, நமக்கு ஏன் வேலை கையில் தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த ஆளை விட்டுக்கிட்டு நம்ம நம்பிக்கிட்டு இருக்கிறோம்.
ஒரு அடி மேலே.
ஒப்பா நில்லுடி ராஜா.
எவ்வளோ நேரம் சொல்லியிருக்காங்கப்பா?
ஆ
எவ்வளோ நேரம்?
5
5 நிமிஷம் சொல்லியிருக்கிறாங்க. மகாலட்சுமி ஒப்பு புள்ள. மகாலட்சுமி கிட்ட மொத மொத போட்டிருக்கிறோம்.
அவன் தான் ஃபர்ஸ்ட் வந்தவன்.
ஆ
அந்த கண்ணுட்டி ரெண்டு எப்படி நிக்குதுன்னு பாரு, பயமா இருக்குதா அதுக்கு.
அவனுக்கு ரெண்டு பேரும் பாருங்க, மிஷின் ஓடுது, மிஷினை பார்த்துக்கிட்டு பயந்துக்கிட்டு நிற்கிறானுங்க. எம்டிஎம்ல இருந்து வாங்கின மிஷினு இன்னைக்கு தான் மொத மொத வந்து ஃபிக்ஸ் பண்ணி நம்மளா போட்டிருக்கிறோம். ரன்னாக ஃப்ளோ ஆகும்னு சொன்னாங்க, ஆனால் கம்மியாக தான் ஃப்ளோ ஆகுது. என்னன்னு தெரியல, பார்த்துப்போம். ஒன்றும் இல்லை சாமி.
சரி சார்,
அவ்வளவுதான் மேல. அவனாவது சலுக்கு சலுக்குன்னு இழுத்துக்கிட்டு இருக்குவியா, உனக்கு கை வலி மடி வலிக்கும்,
இல்லை முன்னாடியாவது கொஞ்சம் கொஞ்சம் ஆடிட்டு இருந்து இப்போ ஒன்றும் ஆடலை. கால் மட்டும் கட்டியிருக்கிறோம் மகாலட்சுமிக்கு.
வீடியோ எல்லாம் போடக்கூடாது இப்போதைக்கு, ஒன்றும் போடாது.
ஏப்பா? ஆ
கண்ணார் ஊந்துரும். நீ எடுத்து வச்சுக்க, அப்புறம் பாத்துக்கலாம்.
ஆ
நாங்க பழகணும்ல.
பழகுங்க, மகாலட்சுமிகிட்ட இருந்து பழகுங்க. இல்லை இவ்வளோதான் பால் வருமான்றது எனக்கு தெரியலை.
அதான் நம்ம இப்பதானே பாக்குறேன்.
இதோட ப்ரெஷர் வந்து அங்கே தெரியுதா?
நீ அங்க இங்க
400 வரையும் தெரியுது. எம்டிஎம்ல சொல்லியிருக்காங்க, 400 தான் சொன்னாங்க. அந்த 400 மெயின் பண்ணுது. இதுக்கப்புறம் இந்த அவளுக்கு கறக்கணும். கறக்கும் போது எடுத்து சொல்கிறேன். மாட்டுக்கு பால் கறக்குறோம். வரலட்சுமி, வரலட்சுமி, அன்னலட்சுமி
அண்ணலட்சு
நல்லா பாருங்க. ஐ ஐ ஒன்றும் இல்லை,
சரி சரி சார், அதுக்கு தான் காலை கட்டுக்கலான்னு சொன்னேன்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
கட்டிக்கலாம் கட்டிக்கலாம். கட்டாத காட்டினோம்னா தான் நமக்கு பழக்கமாகும்.
இந்த இடம் வந்து க்ளோஸ் ஆகிருக்குதா பாத்தியா ஐயா? இந்த இடமோ நான் ஐ ஐ ஒன்றும் இல்லை, ஒன்றும்
Sir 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 sir
சரி சரி sir.
இல்லை.
sir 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 sir
வர்றதை லைவாக பார்த்துக்கிட்டு உள்ளுக்குள்ளே எவ்வளோ இருக்குன்றதை பார்த்துட்டு பேசிக்கலாம். இன்றைக்கி தான் மொத மொதல் சொசைட்டிக்கு போக போகுது. சொசைட்டியில் எவ்வளோ காசு தராங்க, என்ன ஏதுங்கிற டீட்டெயிலும் இது கூட அட்டாச் பண்ணி தரேன்.
உங்க அப்பா மறைக்கிற சொன்னேன், போடாதா வீடியோன்னா அவன் வீடியோ போட்டுட்டு இருக்கான் அப்படிங்கிறாரு.
வீடியோ இப்போ போடல, அப்புறம் போடுறேன்.
சரி தாங்க, சரி தாங்க, சரி தாங்க.
அவ்வளவுதானே மேல.
பால் வர்றது நல்லாவே தெரியுதா இல்லையா ஐயா?
ம் ம் சரி.
சரி சாமி.
எம்டிஎம்மோட மிஷின் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னைக்கு தான் முதல் நாள் ரன் பண்ணுறோம். இதுதான் அன்னலட்சுமி.
தம்பி, அப்புறம் குடி பூரா எடுத்து வந்துட்டு.